إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருளால் பாரம்பரியம் நிறைந்த நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய சிறப்புமிக்க இந்த பட்டமளிப்பு விழாவில் நம்மை எல்லாம் அல்லாஹ் ஒன்று கூட்டி அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபி. முன்னால் நிறைய நம்முடைய உஸ்தாதுமார்கள், ஆசிரிய பெருமக்களும் பின்னாலும் நிரப்பமான முறையில் பல்வேறு செய்திகளை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். எனவே பட்டம் பெற இருக்கிற அன்பு இளவல்கள் குறித்து அவர்களுக்கான நிரப்பமான பல்வேறு உபதேசங்கள் இதுவரை செய்யப்பட்டிருக்கின்றன, செய்யப்பட இருக்கின்றன. அதில் என்னுடைய ஆசிரிய பெருமக்கள் சொன்ன இரண்டு செய்திகளை மட்டும் கருத்து பரிமாற்றமாக தகவல்களை பரிமாறி அமர ஆசித்தவனாக, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த 21வது நூற்றாண்டு திரும்புகிற இடமெல்லாம் பல்வேறு சவால்களை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் சந்திக்கிற ஒரு சூழலில்தான் சமுதாயத்தில் இன்றைக்கு அர்ப்பணிக்க இருக்கிற உலமா பெருமக்கள் சந்திக்க இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. பாவங்களெல்லாம் மலிந்து போய்விட்ட, குற்றங்கள் மலிந்து போய்விட்ட ஒரு சூழலில்தான் இப்போது இந்த ஆலிம் பெருமக்கள் சமுதாயத்தில் ஒப்படைக்கப்பட இருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, நபிகளாரின் காலத்திலே இருந்து இப்போதைய காலத்தையும் லேசாக கம்பேர் பண்ணி ஒரு ஒப்பீட்டு ஆய்வு செய்து பார்த்தால் நாம் திகைத்து போய்விடுவோம். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஜினா என்கிற ஒரு குற்றம், ஊரின் ஒதுக்குப்புறத்தில் யாரோ ஒருவள் கொடியை நட்டு வைத்து கூடாரம் அடித்து அழைப்பு விடுப்பதற்கான சமிக்கைகளை செய்ததாய் புகாரி உள்ளிட்ட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. எங்கோ யாரோ ஒரு சிலர் செய்கிற அந்த தவறு என்றிருந்த காலம் போய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற 2025ஆம் ஆண்டினுடைய இப்போதைய சூழல், நீதிமன்றங்களில் இதை நியாயப்படுத்தி நிறைய வழக்குகள் தொடரப்பட்டிருப்பதையெல்லாம் அரசாங்கத்தின் அனுமதியுடனே நிறைய பாவங்கள், குறிப்பாக இதை பாவமென்றே பழக இல்லை என்று சொல்கிற அளவுக்கு ஒரு சூழல் வந்திருப்பதை நாம் சொல்லித்தான் புரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எனவே ஜினா என்கிற குற்றம் பரவலாகி ஆபாசங்கள் பரவலாகிவிட்ட ஒரு சூழல். ஒரு பாவத்தை செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியில் எவ்வளவோ பாவங்கள் பரவலாகிவிட்டது. இது முதல் செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் போதை பொருள் என்றால் நபீத், பேரித்தம்பழத்தினுடைய சாறும் திராட்சை பழத்தினுடைய சாறு, இதை தவிர்த்து ஒரு போதை பொருள் என்பது இல்லை. இப்போதைய சூழலில் போதை பொருளுக்கு இதுதான் என்ற வடிவமே இல்லை, எல்லாம் பரவலாகி விட்டது. அப்போதைய காலத்தில் தான் நாம் இந்த சவாலை எப்படி எதிர்கொள்கிறோம் என்ற பிரம்மாண்டமான திகைப்பில் ஒட்டுமொத்த சமூகமே எதிர்நோக்கி இருக்கிறது. திரும்புகிற இடமெல்லாம் போதையினுடைய பேச்சு, போதை விழிப்புணர்வு குறித்து பரவலாக இன்றைக்கு சமூகத்தில் பேசப்பட வேண்டியிருப்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். சின்ன சின்ன மாத்திரை வடிவில் துவங்கி எதுவும் கிடைக்கவில்லை என்றால் இருமல் மருந்தை குடித்து போதை ஏற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழல், ஊசி போட்டு போதை ஏற்றி கொள்ளக்கூடிய சூழலில் 7வது 8ஆம் வகுப்பில் இருந்தே அதற்கு அடிமையாகிற ஒரு தலைமுறையில்தான் நாம் இந்த உலமா பெருமக்களை சமுதாயத்தில் சமர்ப்பிக்க இருக்கிறோம். மூன்றாவதாக, ஒரு காலத்தில் வட்டி என்பது யூதனின் கைகளில் மட்டும் பரவலாக இருந்தது மதீனாவில். இன்றைக்கு அங்கிங்கெனாதபடி என்று சொல்லுகிற அமைப்பில் வட்டி நுழையாத துறைகள் இல்லை. எல்லா துறையிலும் அதை நியாயப்படுத்துவதற்கென்றே நிறைய அமைப்புகளும் சூழல்களும் இன்றைக்கு நிறைய பரவலாகிவிட்டன. இப்படி ஒவ்வொன்றாக யோசித்து பாருங்கள். கொலை கொள்ளை என்பது எங்கோ நம்முடைய தலைமுறையில் ஓரிரு ஜெனரேஷனுக்கு முன்னால் எங்கோ எப்போதோ என்றிருந்த காலம் போய் இப்போது செய்தித்தாள்களை நீங்கள் திருப்பி பார்த்தால் ஒவ்வொரு நாளும் கொலை கொள்ளை இல்லாத செய்திகளை செய்தித்தாள்களில் இல்லை. எனவே எல்லா பாவங்களும் அழிந்து போய்விட்டது. ஒரு காலத்தில் திருட்டு என்பது வீடு ஏறி ஜன்னலை உடைச்சு திருடுறது, அது ஒரு காலம். இப்போதெல்லாம் டிஜிட்டல் திருட்டுகள். திடீர்னு ஒரு நம்பரை கிளிக் பண்ணா எல்லா பணமும் போயிடுது, அச்சோ போயிடுச்சேன்னு தடுமாறுறான். எனவே திருட்டிலே கூட தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி வந்து விட்டது. நாம் நினைவுபடுத்துகிற செய்தி, பாவங்கள் பரவலாகி விட்டது.
கிட்டத்தட்ட ஐயாமுல் ஜாஹிலியா மீண்டும் திரும்பி வருகிறதோ என்று பேசுகிற அளவுக்கு டார்க் ஏஜ் என்கிற இருண்ட காலம் மீண்டும் பயணத்தை நோக்கி இந்த சமூகம் போய் கொண்டிருக்கிறது. ஜினா கூட்டம் பரவலாகிவிட்டது, திருட்டு பரவலாகிவிட்டது, வட்டி பரவலாகிவிட்டது, கொலை கொள்ளைகள் பரவலாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் பிரம்மாண்டமான சவால்கள், சிக்கல்கள். சிறார்களுக்கான பிரச்சனைகள் ஒரு பக்கம், பெண்களுக்கான பிரச்சனைகள் ஒரு பக்கம், பாதை மாறுகிற பர்தாக்கள் குறித்து பரவலாக பேசப்படுகிற ஒரு சூழல், சின்னஞ்சிறுசுகள் எல்லாம் பிஞ்சிலேயே பழுக்கிறார்கள் என்று பேசுகிற ஒரு சூழல், இளம் தலைமுறை தடம் மாறுவதை கண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பொது சமூகமும். இந்த சூழலில்தான் குர்ஆனுக்காக அல்லாஹ் சில பேரை தேர்வு செய்திருக்கிறான். அல்லாஹ் இவர்களுக்கு அருள் புரிவானாக. இந்த உம்மத்தை சரியான முறையில் வழிநடத்துகிற சவாலை ஜமாளிக்கிற ஒரு அழகான திறனையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக. ஏனென்றால் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் என்று சொல்வார்கள். எந்த பிரச்சனையை எப்படி அணுகுவது என்ற அந்த திறனை இன்றைக்கு வளர்த்து கொள்வது காலத்தின் கட்டாயம். வெறுமனே நாம் படித்திருக்கிற குர்ஆன் ஹதீஸ் என்ற ஃபிக்ஹுடைய கலை கல்விகளை தாண்டி நாம் இந்த சமூகத்தில் எதை எப்படி அணுக வேண்டும், எதை எப்படி நாம் தீர்வு காண வேண்டும் என்ற சொல்யூஷனை சொல்லக்கூடிய தரத்தில் தான் சமூகம் நம்மை பார்க்கிறது. அதற்கான தீர்வுகளை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். எல்லா துறையிலேயும் தரம் குறைந்து போய்விட்டது, மறுப்பதற்கில்லை. ஒரு நேரம் இருந்துச்சுங்க, நம்ம பழைய உணவுகளை சாப்பிட்டவர்களை குறித்து நாம் பேசிக்கொள்வோம். முன்னாடி சாப்பிட்டது தாங்க உணவு. அப்போவெல்லாம் ஐயாறு 20 ஐயாறு 60 பொன்னியை தவிர வேறு எதுவுமே இல்லை. சாப்பிட்டு நல்ல ஜாம்பவானாக இருந்தார்கள். இப்போது சாப்பாட்டுல எல்லாம் குவாலிட்டி குறைஞ்சு போச்சு என்று பேசிக்கொள்கிறோம் இல்லையா? சாப்பாட்டில் தரம் குறைஞ்சு போச்சு. உண்மை. முன்பெல்லாம் ஆடைகளை நாம் எடுப்போம், அதை போட்டு 4 வருஷம் 5 வருஷம் போட்டு அடியா அடிப்போம், அப்படியே பிஞ்சாம அது அவ்வளவு சீக்கிரம் கிழியாமல் போட்டு கொண்டிருந்த காலம். இப்ப எடுக்கிறது 3 மாசம் தாங்க மாட்டேங்குது. உணவில் உடையில் தரம் குறைந்து விட்டது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. முன்பெல்லாம் காய்ச்சல் தலைவலி வந்தா மெட்டாசின் அனாசின் ஜண்டுபாம் தைலம் போதும், முடிஞ்சிச்சு. இன்றைக்கு எவ்வளவு ஆன்டிபயாட்டிக் உட்கொண்டாலும் அது சீக்கிரமாக நம்முடைய நோய்க்கு நிவாரணத்தை தருவதில்லை. மருந்திலும் தரம் குறைந்து போய்விட்டது என்று நாம் பேசிக்கொள்கிறோம். உண்மைதான், யதார்த்தம் இது. எனவே உணவில் தரம் இல்லை, மருந்துகளில் தரம் இல்லை, உடையில் தரம் இல்லை. முன்பெல்லாம் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆங்கிலேயன் கட்டிய நிறைய கட்டிடங்கள், 200 ஆண்டுகளுக்கு முன்னால் முகலாயர்கள் கட்டிய கட்டிடங்கள் எல்லாம் அழகாய் சாட்சி பகர்கிறது, அவர்களின் அடையாள சின்னங்களாய் அப்படியே இருக்கு. இப்போது என்ன போட்டு முறுக்கம்மி கட்டினாலும் 25 வருஷம்தான் வேலிடிட்டின்னு சொல்றான். அப்ப கட்டிடங்களும் தரம் குறைந்து போய்விட்டது. இப்படி ஒவ்வொன்றாக யோசித்து பாருங்கள். உணவில் தரம் இல்லை, உடையில் தரம் இல்லை, மருந்துகளில் தரம் இல்லை, கட்டிடங்களில் தரம் இல்லை என்று ஒவ்வொன்றாக பேசுகிறோம் அல்லவா? இதெல்லாம் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய உலகியல் சார்ந்த விஷயங்கள். கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கசப்பான உண்மை என்னவென்றால், நம்முடைய இபாதத்துகளிலும் தரம் இல்லை, நம்முடைய ஈமானிலேயும் தரம் குறைந்து போய் கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சவாலை சந்திக்கிற ஒரு சூழல் இந்த உலகத்தில், குறிப்பாய் சமுதாயத்தில் சமர்ப்பிக்க இருக்கிற உலமா பெருமக்களுக்கு உண்டு. சிறார்களுக்கான பிரச்சனையை உளவியல் ரீதியாக சந்திக்க வேண்டியது இப்போது இருக்கிறது. ஒரு பக்கம் பாதை மாறுகிற பர்தாக்களை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. தடம் புரண்டு கொண்டிருக்கிற இளைஞர்களை அவர்களை சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஒரு பக்கம் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்போதெல்லாம் செயற்கை தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு வந்து விட்டதல்லவா? அவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்கிற இந்த சூழலில் சமுதாயத்தை முறைப்படுத்தி காலத்தின் சூழலுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய திறனை வளர்த்து கொள்வது என்பது மிக அவசியம். அது காலத்தின் கட்டாயம். ஒரு காலம் இருந்தது, நாமெல்லாம் ஒரு ஹதீஸை பார்ப்பதற்கு வெறும் நூட்களை மட்டுமே வாசித்து தெரிந்து கொள்கிற ஒரு சூழல் இருந்தது. இப்போ நம்ம பயான் பேசி முடிக்கிறதுக்குள்ள இது இந்த ஹதீஸ் எங்க இருக்கு அப்படின்னு சர்ச் பண்ணி இது எத்தனை நம்பரு எத்தனை கிதாபுல வருதுன்னு சொல்ற அளவுக்கு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி வந்திருக்கிற சூழலில் அதே ஆயுதத்தை பயன்படுத்தி சமூகத்திற்கு நாம் நிறைய தகவல்களை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருப்பதால் காலத்தின் சூழலுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய திறன்களை, ஸ்கில் டெவலப்மெண்ட், திறனை மேம்படுத்திக் கொள்வது என்பதும் மிக மிக அவசியம். அஇத்து லஹும் மஸ்ததாஅத்தும் மின் குவத்தின் என்று சொன்னால் அது காலத்திற்கு ஏற்றாற் போல நம்முடைய ஆயுதங்களை, சக்தியை நாம் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். மாற்று சமூகத்தை எப்படி நாம் ஜமாளிக்க வேண்டும், இன்றைக்கு இருக்கிற பாசிச சக்தியை எப்படி ஜமாளிக்க வேண்டும், நம் சமூகத்திற்குள்ளே புரையோடி இருக்கிற குற்றங்களை எப்படியெல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்கிற தீர்வுகளை எதிர்நோக்கி பயணிப்போம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைக்கு குழுமி இருக்கிற நம் அத்துணை பேருக்கும் அதற்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சாதகமான சூழலையும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.